வணக்கம். முனியப்பன் ராஜா நாணய களஞ்சியம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது.
குடியரசு இந்தியாவில் இதுவரை இரண்டு முறை ஐநூறு ரூபாய் நினைவு நாணயங்கள் வெளியிடப்பட்டுள்ளன. முதல் ஐநூறு ரூபாய் நினைவு நாணயம் ரெண்டாயிரத்தி பதினைந்தில் வெளியிடப்பட்டன. அதன் theme third India Africa forum summit ரெண்டாயிரத்தி பதினைந்து என்று இருந்தது. இரண்டாவது ஐநூறு ரூபாய் நினைவு நாணயம் Sri Krishna Chaitanya Mahaprabhu coming to Brindavan இரண்டாயிரத்தி பதினைந்து நாணயம் வெளியிடப்பட்டது ரெண்டாயிரத்தி இருபதில். மூன்றாவதாக ராணி துர்காவதி ஐநூறு ரூபாய் நினைவு நாணயம் கல்கத்தா மின்ட் புதிதாக புக்கிங் துவங்கியுள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் வரை நாணயம் தாங்கள் கைக்கு வந்துவிடும். மேலும் இதன் புக்கிங் விலை நாலாயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு மேல் இருக்கும். தொண்ணூத்தொன்பது புள்ளி ஆறு சதவீதம் வெள்ளியில் இந்த நாணயங்கள் உருவாக்கப்படுகின்றன. இந்த ஐநூறு ரூபாய் நாணயங்கள் ஐம்பது சதவீதம் வெள்ளி, நாற்பது சதவீதம் செம்பு, ஐந்து சதவீதம் ஜிக், ஐந்து சதவீதம் நிக்கல் உலோகம் கலந்து உருவாக்கப்பட்டுள்ளன. ஐநூத்தி ஐம்பது ரூபாய் நினைவு நாணயம் ஸ்ரீ குரு நானக் தேவ்ஜியின் ஐநூத்தி ஐம்பதாவது வருடம் பிரகாஷ் பூரப் நினைவு நாணயம் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாவது வருடம் வெளியிடப்பட்டது. நாணயத்தின் விவரம்: காலம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, உலோக கலவை குவாட்டர்னரி அலை, எடை முப்பத்தைந்து கிராம், விட்டம் நாற்பத்தி நாலு மில்லிமீட்டர், வடிவம் வட்டமானது, உலோக கலவை ஐம்பது சதவீதம் வெள்ளி, நாற்பது சதவீதம் செம்பு, ஐந்து சதவீதம் நிக்கல், ஐந்து சதவீதம் துத்தநாகம். விளிம்பு நாணல், மின்ட் கொல்கத்தா மின்ட், மின்ட் குறியீடு எதுவும் இல்லை. வெளியீட்டு விலை ரெண்டாயிரத்தி அறுநூறு ரூபாய், சந்தை மதிப்பு ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய். ஆயிரம் ரூபாய் நினைவு நாணயங்கள். ஆயிரம் வருடங்கள் பிரகதீஸ்வரர் கோயில் தஞ்சாவூர் நினைவு நாணயம். முதல் ஆயிரம் ரூபாய் நினைவு நாணயம் ராஜராஜ சோழர்கள் கட்டிய தஞ்சை பெரிய கோவில், அதாவது தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயில் கட்டி ஆயிரம் வருடம் நிறைவு பெற்றதை நினைவுபடுத்தும் வகையில் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஆயிரம் ரூபாய் நினைவு நாணயம் இந்திய அரசு வெளியிட்டது. நாணயங்கள் விபரம்: காலம் குடியரசு இந்தியா, வருடம் இரண்டாயிரத்தி பத்து, வகை மக்கள் புழக்கத்திற்கு வராதது, மதிப்பு ஆயிரம் ரூபாய், உலோக கலவை எண்பது சதவீதம் வெள்ளி, இருபது சதவீதம் காப்பர், எடை முப்பத்தைந்து கிராம், குறுக்களவு நாற்பத்தி நாலு மில்லிமீட்டர், வட்டம் சுற்று, நுட்பம் ஆலை வடிவமைப்பு, விளிம்பு பாதுகாப்பானது, மின்ட் மும்பை மின்ட், மின்ட் குறியீடு டைமண்ட் குறியீடு, எம் குறியீடு. வெளியீட்டு விலை நாலாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தஞ்சு. இன்றைய சந்தை மதிப்பு ஒன்பதாயிரம் முதல் பதினோராயிரம் ரூபாய். இரண்டாவது ஆயிரம் ரூபாய் நினைவு நாணயம் ஸ்ரீ ஜெகநாத் நபகலேபரா இரண்டாயிரத்தி பதினைந்து நினைவு நாணயம். இரண்டாவது ஆயிரம் ரூபாய் நினைவு நாணயம் ஸ்ரீ ஜெகநாத் நபகலேபரா இரண்டாயிரத்தி பதினைந்து ஃப்ரூப் செட் யுஎன்சி செட் காயினாக மார்ச் இரண்டாயிரத்தி பதினெட்டில் வெளியிடப்பட்டன. மக்கள் புழக்கத்திற்கு இரண்டாயிரத்தி இருபதில் வந்தது. இந்த ஆயிரம் ரூபாய் நினைவு நாணயம் வெளியிடும் போது இருந்த விலை நாலாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஐந்து ரூபாய். தற்போதைய சந்தை மதிப்பு எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் முதல் பத்தாயிரம் ரூபாய். வெளியிட்ட நாணயசாலை மும்பை மின்ட். மூன்றாவது ஆயிரம் ரூபாய் நினைவு நாணயம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வர வாய்ப்பு உள்ளது. அது அயோத்தியா ராம் மந்திர் ஆயிரம் ரூபாய் மற்றும் நூறு ரூபாய் ஆக இருக்கும். நான்காவது ஆயிரம் ரூபாய் நினைவு நாணயம் கர்த்தார் கச்சா சகஸ்ரபதி மஹோத்சவ் நினைவு நாணயம் வர உள்ளது. இந்த இரு நாணயங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரலுக்குள் வர வாய்ப்புள்ளது. இந்த தொகுப்பில் குறிப்பிட்டுள்ள மொத்தம் நான்கு நாணயங்களின் விவரம் பிரகதீஸ்வரர் கோயில் நினைவு நாணயம் போலவே சரியாக உள்ளது. இந்த நாணயத்திற்கும் அதே விவரம் சரியாக இருக்கும். புதிதாக வந்துள்ள ஐநூறு ரூபாய் நினைவு நாணயம், ஐநூத்தி இருபத்தைந்து ரூபாய் நினைவு நாணயம், சந்த் மீராபாயின் ஐநூத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு விழா, அடுத்து ராணி துர்காவதியின் ஐநூறாவது பிறந்த நாள் விழா நினைவு நாணயங்கள் புதிதாக வெளிவந்துள்ளது.